வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். திருவண்ணாமலையில் ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி வந்து நிலச்சரிவு ஏற்பட்டது. அந்த லேண்ட்ஸ்லைடில் வந்து ஒரே குடும்பத்தை சேர்ந்த, அதாவது ஒரு குடும்பத்தை சேர்ந்த 4 பேர் ப்ளஸ் அவங்க தங்கச்சி குழந்தைங்க, சொந்தக்கார குழந்தைங்க சேர்த்து மொத்தம் 7 பேர் வந்து அப்படியே மண்ணுக்குள்ளே புதைஞ்சி இறந்துடுறாங்க இந்த மழையினால். அப்படி இறந்து போயிட்டு அதுக்கப்புறம் வந்து என்டிஆர்எஃப், எஸ்டிஆர்எஃப்லாம் வந்து மறுநாள் வந்துட்டு எல்லாம் வந்து கஷ்டப்பட்டு எடுத்துக்கிறாங்க. அவங்க பாடியெல்லாம் வந்து தோண்டி எடுத்து அடையாளமே தெரியாமல் அந்த அளவு ரொம்ப செஞ்சு போயிருக்குது. அதை எடுத்து அதுக்கப்புறம் வந்து போஸ்ட்மார்ட்டம்லாம் பண்ணி அவங்க உறவினர்கிட்டலாம் ஒப்படைச்சிருக்கிறாங்க. அது என்னன்னு சொல்லி இப்போ டீட்டெயிலாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வடகிழக்கு பருவமழை வந்து ரொம்ப தீவிரமாக இருக்குது. கிட்டத்தட்ட கொஞ்சம் வருஷமாக பார்த்தீங்கன்னா சென்னை தான் ரொம்ப பாதிக்கப்பட்டது. அந்த மழை வந்தாலே புயல்லாம் வந்து மழை அவ்வளோ பெய்யுறது எல்லாமே சென்னையில் தான் ரொம்ப நடக்கும். மற்ற ஊரில் அந்த அளவு இருக்கிறது இல்லை. இப்போ கொஞ்சம் வருஷமாக சொல்கிறேன். இதே மாதிரி இந்த வருஷமும் வந்து அந்த சைக்ளோன் வரப்ப என்ன சொன்னாங்க, நம்ம சென்னை தான் ரொம்ப பாதிக்கப்படும், அவ்வளோ மழை இருக்கலாம், ரொம்ப அலர்ட் ரெட் அலர்ட்லாம் கொடுத்துருந்தாங்க. சரி, ஆனால் பார்த்தா புயல் வந்து இப்போ இந்த பக்கம் வராமல் வேறு பக்கம் காரைக்காலுக்கும் பாண்டிச்சேரிக்கும் நடுவில் வந்து கரை கடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ வட மாவட்டங்களில் தான் வந்து நிறைய மழை பெஞ்சுது. பாண்டிச்சேரி, கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை அது மாதிரி சொல்லி அந்த சைட்லாம் வந்து நிறைய மழை. அப்படி மழை பெஞ்சதில் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையிலையும் ரொம்ப ஒரு 2-3 நாளாக பயங்கர மழை பெஞ்சிட்டே இருக்குது. ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, இது மாதிரி வந்து மழை ரொம்ப வருஷமாக கிட்டத்தட்ட ஒரு 70 இயர்ஸ் உள்ளவங்களாம் என்ன சொல்கிறாங்க, இத்தனை வருஷமாக இங்கே தான் இருக்கேன், இது மாதிரி வந்து மழை நிறைய பெஞ்சிருக்கு, ஆனால் நிலச்சரிவுங்கிறது என் வயசுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஆச்சுன்னா, அதுவும் இல்லாமல் இன்னொன்று விஷயம் என்னென்னா, இந்த நிலச்சரிவு வந்து நைட்டில் கூட இருப்பேன். வயநாடுலாம் நடந்தது நிலச்சரிவு. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டில் தூக்கத்தில் இருக்கப்ப நிலச்சரிவு ஏற்பட்டு அவங்க தூக்கத்துலேயே அப்படியே உயிரிழந்துடுறாங்க. அவங்க தப்பிக்க முடியாது, ரொம்ப மழை, இருட்டு, முடியாது, தூக்கத்தில் ஆயிடுச்சு. ஆனால் இது பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து ஒரு சண்டே ஈவினிங் வந்து ஒரு 4:30 தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. அந்த டயத்தில் தான் வந்திருக்குது. அது மக்கள் நிறைய பேர் பார்த்துருக்குறாங்க. இருந்தாலும் அவங்களை யாராலையும் வந்து, ஏன்னா ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ் நடந்திருக்குது, யாராலையும் காப்பாற்ற முடியாமல் போச்சு. அது ரொம்ப கண்கூட பார்த்துருக்குறாங்க. என்ன ஆச்சுன்னா, ஒரு மழை வந்து 2-3 நாளாக பேஞ்சிட்டே இருக்குது. பேஞ்சிட்டே இருக்கும்போது எல்லாருமே அவங்கவுங்க இடத்துல இருக்கிறாங்க. யாரும் வந்து பாதுகாப்பான இடத்துக்கு எங்கேயும் போகல. கவர்மெண்ட் ஏற்பாடு பண்ணாங்களா என்னன்னு தெரியல, யாரும் போகல. ஆக்சுவலாக எங்கே வீடு கட்டியிருக்காங்கன்னா, திருவண்ணாமலையில் அண்ணாமலையார் கோயில் அடிவாரத்தில் எல்லாரும் வந்து அவங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே சேர்ந்து நிறைய பேர் வந்து சொந்தக்காரங்க வந்து அங்கேயே வந்து ஒரு வீடு வந்து கட்டி, ஏன்னா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே வந்து கொஞ்சம் கம்மி விலையில இங்கே வந்து இருக்கிறோம். இது வந்து இல்லைன்னா ரொம்ப, ஏன்னா எல்லாமே டெய்லி வேலைக்கு டெய்லி கூலிக்கு தான் அப்படி வேலை போகிறவங்க எல்லாருமே, மாத சம்பளம் வாங்கக்கூடிய. அதனால் எங்களுடைய பட்ஜெட்டில் வந்து இங்கே தான் நாங்கள் இருக்க முடியும், இல்லைன்னா நாங்கள் வேற எங்கேயாவது போய் கட்டிக்க மாட்டோமோ, எங்களுக்கு வறுமையில் இருக்கிறதுனால இந்த அளவு தான் எங்களால் முடிஞ்சது, இந்த இடத்துல நாங்கள் கட்டிகிட்டு இருக்கிறோம் சொல்லி அவங்களே வந்து கட்டியிருக்கிறதே மலையாடி வாரத்தில் கட்டியிருக்கிறதே வந்து கொஞ்சம் கம்மி விலையில வந்தது, அதனால தான் கட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இவங்க கொஞ்சம் ஏழைப்பட்டவங்க தான் வந்து இங்கே வந்து கூலி வேலை அப்படின்னு டெய்லி, அது கூலி வேலைனா டெய்லி சம்பளம் வாங்குறவங்கள அவங்கள தான் இங்கே இருக்கிறாங்க எல்லாரும். அங்கே தான் எல்லாரும் உங்க சொந்தக்காரவங்க எல்லாம் வீடு கட்டியிருக்காங்க. இது எப்படின்னா உங்களுக்கு மலை அடிவாரம்னு வச்சு ஒரு 45 டிகிரியில் கட்டியிருக்காங்க. 45 டிகிரியில் வந்து அப்படி கட்டியிருக்கிறாங்க. அது வந்து மேலே கீழே இப்படின்னு சொல்லிட்டு, அதான் மலைக்கு கொஞ்சம் மேலே, மலை அடிவாரம் வரைக்கும் வரும் பார்த்தீங்களா, மேலே கொஞ்சம் உயரமாக இருக்கும். சில பேர் அடுத்தாப்புல இப்படி இப்படி வந்து கட்டியிருக்கிறாங்க. கொஞ்சம் இப்படி இப்படி கட்டியிருக்கிறாங்க வீடு. இதில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, மழை பெஞ்சிட்டே இருந்திருக்குது. அன்னைக்கு வந்து இவர் ராஜ்குமார் இருக்காங்க, ஒய்ஃப் மீனா, அவங்களுக்கு 2 குழந்தைங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணு. இதில் அவங்க மீனாவோட தங்கச்சி பொண்ணு வந்து சித்தி மேலே அவ்வளோ ஒரு பெரியன்னு சொல்லிட்டு அங்கே தான் போயிருப்பேன்னு சொல்லி அங்கே காலையிலே போயிடுச்சு. 9 மணிக்கெலாம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு சொந்தக்கார குழந்தைங்க 2 பேர், அவங்களும் அங்கேயே தான் இருந்துட்டு 7 பேர் வீட்டுக்குள்ளே தான் இருந்துருக்குறாங்க. இருந்தப்போ அந்த அவங்க மீனாவோட தங்கச்சி, அந்த அவங்க அந்த மீனாவோட மீனான் இருக்காங்கல்ல, அவங்களோட அக்கா பொண்ணு வந்து இங்கே வந்திருக்குது. அவங்க வந்து அவங்க அம்மா கூப்பிட்றாங்க, ரொம்ப மழையாக இருக்குது வீட்டுக்கு வா. இங்கேருந்து குரல் கொடுக்குற அளவுக்கு தான் வீடு இருக்குது. குரல் கொடுத்து கூப்பிட்றாங்க, இல்லைம்மா நான் சித்தி வீட்டிலே இருக்கேன்னு சொல்லி இருந்திருக்குது. ஸோ அவங்க பார்த்துட்டே இருந்துக்கிறாங்க. அது மாதிரி இருக்கிற இன்னொருத்தவங்க மாடியில் வந்து இருந்து பார்த்தோம், துணியெல்லாம் போட்டிருந்தோம், உள்ளார சைடில் போட்டிருந்தோம். அங்கேருந்து பார்க்குறப்பே அந்த மழை தண்ணிலாம் வந்து அப்படியே மண் சேரோட அப்படியே அடிச்சுக்கிட்டு வருதுன்றாங்க. அது வந்து இப்போ தான் பார்த்துட்டு தான் பாறைகள்லாம் மெதுவாக உருண்டு வந்தது. அதுக்கு பார்த்தா கீழே இறங்கி வந்துன்றாங்க. ஸோ நிறைய பேர் வந்து அந்த 4:30 மணி சாயங்காலம் ஒரு 4:30 மணிங்கனாலே நிறைய பேர் பார்த்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளேருந்து வீட்டுக்கு வெளியிலேருந்து அப்படியே பார்த்துருக்குறாங்க. சைட்லலாம் வீடு, மழை தண்ணி வந்து சேரோடு அப்படியே அடிச்சுட்டே வருது, வேகமாக வருது. நிறைய வர்ற வேகத்துலேயே நிறைய கல் கில்லு அதெல்லாம் சேர்த்து அடிச்சுக்கிட்டு வருது. இவங்க தங்கச்சி என்ன பண்ணுறாங்க, மீனா ராஜ்குமார் அவங்க மீனா இருக்கிறாங்களா அவங்க ஒய்ஃபு, அவங்க வெளியில வந்து பார்க்குறாங்க. இவங்க வந்து குரல் கொடுக்குறாங்க, ரொம்ப மழையா இருக்கே வந்துரு அப்படின்னோடனே, இல்லை ஒன்றும் இல்லை, சேஃப்டியாக தான் இருக்கும், வீட்டில் தான் இருக்கும்னு வந்து குரல் கொடுக்குறாங்க. குரல் கொடுத்து பேசிட்டே இருக்க சமயத்தில் வேகமாக ஒரு பெரிய பாறை, அந்த மண்ணோட வந்து தண்ணி அடிச்சுட்டு வரப்ப ஒரு பெரிய பாறை அப்படியே வந்து இவங்க பார்த்துட்டே இருக்கிறப்ப அப்படியே அந்த வீட்டு மேலே வந்து விழுது. வீடு அப்படியே உடனே வந்து அப்படியே யோசிச்சு பாருங்க, அந்த மலை மேலே கட்டியிருக்கிறாங்கன்னா எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும் பாருங்க. அது அந்த அளவு ஸ்ட்ராங் இருக்காது. அது விழுந்து அந்த வீடே அப்படியே நொறுங்கி அப்படியே கீழே விழுது, அப்படியே வீடே மூடிடுது. கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள பாறை வந்து விழுந்து அடுத்த செகண்ட் பார்த்தா வீடை காணோம், அங்கே மனுஷால் யாருமே காணோம். என்ன ஆச்சு என்னன்னே அவங்க உணரவே முடியல. டக்குன்னு அந்த நேரத்தில் என்ன நடந்தது என்னன்னு அவங்களுக்கு புரிஞ்சுக்காம ஷாக் ஆயிடுது, அந்த அளவு இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் ஓடுறது, இவங்க ஓடுறாங்க ஓடுறாங்க, மழையிலையும் எல்லாம் ஓடுறாங்க, ஒன்றுமே அந்த இடம் அந்த வீடு இருந்த மாதிரியே தெரியல, அப்படியே மண்ணோட மூடிடுச்சுங்க. யோசிச்சு பாருங்க, அந்த பெரிய பாறைங்கிறப்ப ஒரு கிட்டத்தட்ட 200-300 கிலோ இருக்கும் அந்த பாறை. அது ஃபோர்ஸாக தண்ணியோட சேர்ந்து அடிச்சுட்டு வந்து வீட்டு மேலே விழுந்திருக்கு. விழுந்து அப்படியே வீடே வந்து விழுந்துருச்சு. அது வந்து அப்படியே ஆயிடுச்சு. ஒன்றுமே எல்லாம் கத்தல் கத்தல் ஒன்றுமே புரியல. எல்லாம் உடனே என்ன பண்ணுறது எது பண்ண அடிச்சு பிடிச்சி மழையிலையும் ஓடுறாங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த தண்ணியெல்லாம் அடிச்சுட்டு வந்து மழையெல்லாம் வந்து பாறைகள்லாம் லேசாக வருது போகிறது எல்லாம் செக் பண்ணிகிட்டே இருந்து வரதை பார்த்தா ஐயோ வேண்டாம் உயிருக்கு ஆபத்துன்னு அந்த வீட்டை மூடிட்டு எல்லாம் ஓடுறாங்க. அவங்க அப்பா அம்மா பேரன் பேத்தி எல்லாரையும் கூட்டிகிட்டு போகிற வழியில அவங்களுக்கு வந்து காலில் கிளாஸ் குத்தி, ஆணி குத்தி, காலில் அடிபட்டு அதோட உயிரை கையில் பிடிச்சிட்டு தண்ணிலாம் வருது. சினிமாவில் வர மாதிரி அப்படி ஓடுறாங்க. எல்லாம் ஓடி போய் பாதுகாப்பு ரோடுக்கு போய் நின்றுக்கிட்டாங்களாம் எல்லாரும். அவங்க இங்கே பார்க்குறாங்க கண் கூட. அதுதான் பெரிய ஒரு வருத்தங்க. ஏன்னா எல்லாருமே வந்து இதை கண் கூட பார்த்துட்டு அவ்வளோ, அதாவது நம்ம வீட்டில் இல்லை இன்னொரு வீட்டில் தான் நடந்தது சொல்லி யாருமே இல்லை. ஏன்னா அவங்க அவ்வளோ நாள் அத்தனை வருஷமா இங்கே ஒன்னோட ஒன்றா ஒன்றா பழகி அப்படி எல்லாம் இருந்தவங்க ஒரு வீட்டில் என்ன நடந்ததுன்னா அடுத்த வீட்டுக்கு தெரியும், சொந்தக்காரவங்க போல அப்படியே பழகி இருக்கிறாங்க. அப்படிப்பட்டதில் அந்த 7 பேர் இன்னைக்கு இல்லை, ஒரு நிமிஷத்துல எல்லாருமே போயிட்டாங்கப்ப யாரையும் நம்ப முடியல, எல்லாம் ஊரே அழுவுது. அதுக்கப்புறம் போய் இன்ஃபார்ம் பண்ணோன்னா அது அந்த மழையில ஒன்றும் ரெஸ்கியூ பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் NDRF, SDRF எல்லாமே வந்துட்டு ஃபயர் சர்வீஸ் எல்லாமே வந்து கிட்டத்தட்ட 100-200 பேருக்கு மேலே வந்துட்டு மறுநாள் தான் எடுத்துக்கிறாங்க. ஏன்னா அந்த மழையில ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து எங்கன்னு தோடுறது என்னன்னு தெரியல. ஆனால் இவங்க தான் மக்கள் தான் அடையாளம் கண்டிக்கிறாங்க. இல்லை அந்த இடத்துல தான் அந்த அம்மா நின்னாங்க, மீனாங்கிறவங்க அங்கே தான் நின்று பேசுனாங்க. பேசிட்டு இருக்கிற சமயத்துலேயே வந்து விழுந்திருக்குது. அந்த இடத்துல இருந்தாங்கன்னு இவங்க சொன்னதுக்கப்புறம் அந்த இடத்துல தோண்டி என்ன பண்ணுறாங்க, அன்னைக்கு மறுநாள், அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் திங்கக்கிழமை தான் வந்து அந்த 5 பேர் உடலும் வந்து ஒரே இடத்துல இருந்துருக்குதுங்க. அப்படியே எடுத்துக்கிறாங்க தோண்டி. அதுவும் மண்ணோட மண்ணா சொல்கிற காட்சிகள்லாம் ரொம்ப ரொம்ப கோரமாக இருக்குங்க. பாவம் எப்படி தான் அவங்க, அதுவும் மக்கள்லாம் வந்து அந்த ரெஸ்கியூ பண்ணுறப்ப எல்லாம் தோண்டி எடுக்கிறப்ப அந்த ஜேசிபிலாம் வந்து தோன்றப்ப எல்லாம் பக்கத்துலேயே இருந்துக்கிறாங்க. கிராமத்து மக்கள் எல்லாமே என்ன நடக்குது ஏன்னு எல்லாமே பார்த்துக்கிறாங்க பாருங்க. அவங்க இறந்து போயிட்டாங்க. இவங்க பார்த்த அந்த நினைவுகள்லாம், ஒரு குழந்தை வந்து எங்கள் அக்கா போயிடுச்சு, எங்கள் அக்கா என்னை விட்டுட்டு போயிடுச்சு. அந்த சின்ன குழந்தை வந்து அவங்க 12 வயசு குழந்தையோட தங்கச்சி, அதோட தங்கச்சி அது அழுவுது அக்கா இல்லைன்னு சொல்லிட்டு. அவ்வளவு அந்த பசங்கள்லாம் பார்த்துக்கிறாங்க. அவ்வளவு இது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறப்பெல்லாம் பாடியெல்லாம் எடுக்கிறப்ப அது பிஞ்சுலாம் வந்துச்சு, முடி மட்டும் இருக்குது, முடியை மட்டும் தனியாக எடுத்துக்கிறாங்க. அப்புறம் உடம்பெல்லாம் ரெண்டாக பிஞ்சு போச்சுன்னு சொல்கிறாங்க. எவ்வளோ கோரமாக இருக்கும். ஐயோ அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு என்ன நடந்ததுன்னு உணரத்துக்குள்ளேயே அட்லீஸ்ட் தூக்கத்தில் ரொம்ப கொடூரங்க. தூக்கத்தில் இருந்தால் கூட தெரியாது. ஆனால் இப்போ உயிரோடு இருக்கிற சமயத்தில் விழுதுன்னா என்ன கஷ்டப்பட்டு எவ்வளோ வேதனை அனுபவிச்சு எப்படி செத்து போயிருப்பாங்க பாரு. ஒரு குடும்பமே கண்ணு மூடி கண்ணு திறக்கத்துக்குள்ளே காணாம போச்சு. அதுக்கப்புறம் அடுத்து அந்த ராஜ்குமாரும் அவரோட அந்த ஒரு சகலையோட பொண்ணு சொன்ன மீனாவோட தங்கச்சி பொண்ணு, அவங்க 2 பேரும் பார்த்தீங்கன்னா எடுக்க முடியாமல் ரொம்ப மறுநாள் வரைக்கும் தேடி மறுநாளுக்கு அப்புறமா, ஏன்னா அவங்க 2 பேரும் உடலும் வந்து வேற இடத்துல கிடந்திருக்குது. அப்புறம் அங்கே தோண்டி செவ்வாய்க்கிழமை தான் வந்து எடுத்துருக்குறாங்க. எடுத்து அப்புறம் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அதுக்கப்புறம் வந்து உடல் வந்து அவங்க சொந்தக்காரங்க கொடுத்துருக்குறாங்க. கவர்மெண்ட் வந்து எல்லாருக்கும் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 5 லட்ச ரூபா வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து எதனால் நடந்தது இப்படின்னா, இது வந்து இயற்கையோட கோர தாண்டவம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், ஒரு பக்கம் மக்களும் உஷாராக இல்லாமல் ஒரு அவேர்னஸ் இல்லாமல் வாழ்ந்துருக்கிறாங்க. ஒரு ஈஸியாக ஒன்றும் ஆகாது ஒன்றும் ஆகாது வந்தால் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கிறாங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து ஒரு நார்மலாக ஊரில் இருக்கிறாங்க, ஊருக்குள்ள இருக்கிறாங்கன்னா அது வேற. திடீர்னு மழை வந்தது என்ன திடீர்னு நடக்கும், ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா இதெல்லாம் மலை அடிவாரத்துல இருக்கிறாங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஆல்ரெடி வந்து வயநாடுல வந்து ஏற்கனவே வந்து போன வருஷம் வந்து இந்த வருஷம் தான் ஆரம்பத்துல வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு, எவ்வளவு வந்து உயிர்கள் போய், எப்படி நடந்தது எல்லாமே பார்த்தோம். எப்படி சரிவு ஏற்பட்டு வீடுகள்லாம் அப்படியே எல்லாம் விழுந்து அவ்வளோ கோரமா நடந்தது இந்த வருஷம் வயநாட்டுல. அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கவங்க அட்லீஸ்ட் வந்து என்ன சொல்றாங்கன்னா, வீடு போனா கூட போயிருது, எப்படியா சம்பாரிக்கலாம், சம்பாரிச்சு எப்படியா வாங்கிக்கலாம், பண்ணிடலாம். உயிர பத்தி போய் சந்தோஷப்பட்டுருப்போம். அப்பா உயிர் மிஞ்சிச்சு நம்ம அப்பாடா அது போதும்னு நினச்சு பண்ணியிருப்போம். உயிரையாச்சும் காப்பாத்திருக்கலாம் அவங்க. அவங்க வீட்டுக்குள்ள இருந்து இவ்வளோ, ஏன்னா அங்க இருந்து ஃபர்ஸ்ட்டு கட்டினதே ரொம்ப தப்புங்க. அது மாதிரி மலை அடிவாரத்துல ஒரு 45 டிகிரிஸ்ல கட்டுறது சேஃப்டி இல்லைன்னு சொல்றாங்க. இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, 2 விதமா சொல்றாங்க. ஒண்ணு, மழை ரொம்ப பேஞ்சு பேஞ்சு அந்த மண்ணெல்லாம் அரிச்சு அரிச்சு பாறையெல்லாம் ஸ்ட்ராங் இல்லாம போய் அப்படியே வந்துச்சுன்னு சொல்றாங்க. சிலர் என்ன சொல்றாங்கன்னா, சில எக்ஸ்பர்ட்ஸ்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இவங்கெல்லாம் வந்து வீடு கட்டுறப்ப வந்து இங்க வந்து இடம் வாங்கி சில புறம்போக்கு நிலமா என்னன்னு தெரியல. வீடு கட்டுறப்ப இங்கேருந்து மலையில அதே வயநாடுக்கு சொன்ன மாரி தான். அங்க மண்ணெல்லாம் எடுத்து அவங்க வீடு கட்டுறதுக்கு மண்ணெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணி போறனால, அந்த பிடிப்பு இல்லாம போய் பாறைகள்லாம் பிடிப்பு இல்லாம மண்ணு வந்து லூஸ் ஆயிடுது. இந்த மழை பெஞ்சனால என்ன ஆகுதுன்னா, அந்த மண்ணுக்குள்ள போயிட்டு அப்படியே எல்லாம் வந்து கரைஞ்சி ஸ்ட்ராங் இல்லாம எல்லாம் விழ ஆரம்பிச்சிடுது. இதுதான் காரணம் ஒரு பக்கம் சொல்றாங்க. ஒரு பக்கம் வந்து அது மழை ரொம்ப நாளா, ஏன்னா என்ன சொல்றாங்கன்னா, ஒரு 10 நாள்லாம் பெஞ்சிருக்குங்க மழை. இது மாதிரிலாம் ஆனதே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் நாங்க பார்க்குறோம். இது மாதிரி நடந்ததே கிடையாது. இதே மாதிரி இந்த மலையில வந்து சுத்தியும் ஒரு 4 இடத்துல இதே மாதிரி தான் நிலச்சரிவு ஆயிருக்குது. அதுல வந்து உயிர் போனது வந்து இந்த இடத்துல மட்டும்தான் அப்படின்னு சொல்லி ஒரு இடம் சொல்றாங்க. அந்த இடம் விவசி நகரம் ஏதோ சொல்றாங்க. அந்த இடத்துல தான் வந்து நடந்திருக்குது. மத்த இடத்துல இது மாதிரி லேண்ட்ஸ்லைடு வந்திருக்குது. ஆனா யாரும் உயிர் போகல. நிலச்சரிவு மட்டும் தான் ஏற்படுது. இவ்வளோ பாதிப்பு இங்க தான்றாங்க. ஒருத்தர்னா இவங்களது மேல இருந்தது ராஜ்குமார் வீடு. இது வந்து சில பேர் கீழ இருந்தவங்க என்ன சொல்றாங்க, அவங்க வீடு அங்க இருந்ததுனால அந்த பாறை வந்து அவங்க வீட்டு மேல விழுந்துட்டு, அதோட நின்னு உழுந்துருச்சு. இல்லைன்னா அவங்க வீடு மட்டும் இல்லைன்னா அப்படியே வந்த பாறை எங்க வீட்டு மேல விழுந்திருக்கும் அப்படின்றாங்க. ஸோ மத்தவங்க உயிரையும் காப்பாத்தி தான் போயிருக்கிறாங்க அவங்க. பாருங்க, இவ்வளவு டேஞ்சரான இடத்துல எப்படி வாழறாங்கன்னு தெரியல. கவர்மெண்ட்டும் வந்து கண்டிப்பா வந்து இது மாதிரி இருக்கிறப்பெல்லாம் மழை வருதுன்னா முன்னாடியே வந்து, ஏன்னா கவர்மெண்ட் சொன்னா அந்தந்த ஊர்ல ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருப்பாங்க, நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கும், செக்ரட்டரி எல்லாமே இருப்பாங்க. ஸோ அவங்க டிபார்ட்மெண்ட் போய் பார்த்து இது மாதிரி இங்க இருக்கிறாங்களா, அவங்களெல்லாம் கூட்டு போய் பாதுகாப்பான இடத்துல இருக்கணும், இதெல்லாம் சேஃப்டி கிடையாதுன்னு எல்லாம் முன்னாடியே சொல்லியிருக்கணும். இல்லை சொல்லி இவங்க கேட்கலையா என்னன்னு தெரியல. இதெல்லாம் ரொம்ப உயிரே போச்சுன்னா இப்போ என்னங்க இது சொல்லுங்க பார்ப்போம். இவங்க குடும்பத்தில் உள்ளவங்களும் போய் அவங்க சொந்தக்காரவங்க குழந்தைங்களும் வந்து தனியாக மொத்தமாக போயிருக்கிறாங்க. எவ்வளவு கொடூரம் பாருங்க இது. இதில் வந்து இவங்க வந்து பாதுகாப்பாக கண்டிப்பாக இங்கே இது மாதிரி வந்து மக்கள் பண்ணுற தவறுனால தான் இயற்கையோட சீற்றம் வந்து, அது இயற்கை சீற்றம் மழை பெய்யறது எப்போ ரெகுலர் இயற்கையோட டியூட்டி தான் செய்யுது. மக்கள் பண்ண தவறுகள்னால தான் இது மாதிரிலாம் கொடூரம் இதெல்லாம் வருது. அதான் சொல்கிறேனே, அங்கே வயநாட்டுக்கும் அப்படி தான் சொன்னாங்க. மக்கள் வந்து வீடு கட்டுறோம் போகிறோம்னு மண்ணெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணுறது போகிறதுனால தான் வந்து பாறையை வெட்டுறது இப்படிலாம் பண்ணுறதுனால தான் உங்களுக்கு வந்து இதோட ஸ்ட்ராங்னஸ் வந்து இல்லாமல் ஸ்ட்ராங்காக இல்லாமல் ரொம்ப வந்து எல்லாம் மண்ணெல்லாம் வந்து பிடிப்பு இல்லாமல் போகுதுன்றாங்க. அதே மாதிரி இந்த 45 டிகிரிஸில் வந்து வீடே கட்டக்கூடாதுன்னு இப்போ சொல்கிறாங்க எல்லாம். அது எப்படி பர்மிஷன் கொடுத்தாங்க வீடு கட்டுறதுக்கு என்ன ஒன்றும் புரியலைங்க. எப்படி இருந்தாலும் வந்து இபி கனெக்ஷன் வாங்கியிருப்பாங்க, வீடு கட்டியிருப்பாங்க, எல்லாத்துக்கும் ஒரு பர்மிஷன் வாங்கிட்டு தானே பண்ணணும். எப்படி பர்மிஷன் கொடுத்தாங்க, எப்படி கட்டினாங்கன்னு தெரியல. அது ஒரு இது. இதில் வந்து மக்கள் வந்து ஆஃபீஸர்ஸ் எல்லாம் பண்ணுற தவறுகள்னால தான் இது மாதிரிலாம் ரொம்ப வந்து அடிக்கடி நிகழ்வு நடக்குதுங்க. இது இன்னும் ஒரு நடந்ததுக்கு ஒரு விஷயம் நடந்ததுன்னா அப்போ எல்லாம் பேசுகிறோம், பேசிட்டு இது மாதிரி வந்து இவ்வளோ நடக்குது அப்படி நடந்து பாதுகாப்பு பேசுகிறோம். அதுக்கப்புறம் ஒரு 10 நாள் போச்சா விட்டுட்டு அவங்க வேலையை பார்க்குறோம். திருப்பி அடுத்தாப்புல வந்தால் தான் ஒரு அவேர்னஸே இல்லாமல் இருக்குது. அட்லீஸ்ட் வந்து அவங்களுக்காச்சும் எவ்வளோ கேள்விப்பட்டிருக்காங்க. சில பேர் அவங்களாம் போயிட்டாங்க. இதில் வந்து ஒருத்தர் வந்து என்ன பண்ணிக்கிறாரு, கீழே இருக்க வீட்டில் உஷாராகி மழையெல்லாம் பெஞ்சு கல்லெல்லாம் உருண்டு வர ஆரம்பிச்சோன்னா 2-3 வீட்டில் கூப்பிட்டு எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு நிறைய பேர் குரல் கொடுத்துட்டு ஓடிட்டார். ஓடி போய் அவங்களாம் தப்பிச்சிட்டாங்க. இவங்க மட்டும்தான் வந்து மாட்டிட்டு இறந்துட்டாங்க. இதுலேயே வந்து என்ன சொல்கிறாங்க எப்படின்னா, இப்போ வந்து விழுப்புரம் இருக்குன்னு வச்சுங்க, அங்கேயே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஆஃபீஸ்லாம் கூட கவர்மெண்ட் ஆஃபீஸு, பஸ் ஸ்டாண்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏரியெல்லாம் இது பண்ணிட்டு ஏரியில மேலே தான் கட்டியிருக்கிறாங்க அப்படின்றாங்க. கவர்மெண்ட் ஆஃபீஸ் கூட இருக்குது, பஸ் ஸ்டாண்டு எல்லாமே வந்து தண்ணி உள்ள நிற்குன்னா ஏரியை வந்து தூத்துட்டு அந்த ஏரியிலேயே வந்து தான் அந்த இதே கட்டியிருக்கிறாங்க, பஸ் ஸ்டாண்ட்லாம் கட்டியிருக்கிறாங்க அப்படின்றாங்க. ஸோ இதெல்லாம் எப்படி வந்து அலோவ் பண்ணாங்க, அந்த டிபார்ட்மெண்ட்ல எப்படி பர்மிஷன் கொடுத்தாங்க என்னன்னே புரியல. இப்போ நிறைய வீடுகளை வந்து இப்போ இந்த விளைநிலங்களே பற்றி எடுத்துட்டு நிறைய பிளாட் போட்டுலாம் விற்க ஆரம்பிக்கிறாங்க. பிளாட் கட்டி விற்று வீடு கட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அது மாதிரி இருக்கிற சமயத்தில் இதே மாதிரி வீடு கட்டணும் கட்டணுங்கிறனால எல்லா இடத்துமே எங்கெங்கே கட்டணுமோ அங்கே கட்டினா தாங்க நல்லது, இல்லை சேஃப்டி கிடையாது. இல்லை வீடுன்னு ஒன்று வாங்கணும்னு ஆசையில் கட்டிடுறோம், அதுக்கு பர்மிஷன் எப்படி கொடுக்குறாங்கன்னே புரியல. இது எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் எந்த டிபார்ட்மெண்ட் பார்க்குறாங்களோ அதெல்லாம் பார்த்துட்டு கரெக்ட் பண்ணுங்க. எல்லாம் இன்னும் எவ்வளோ நாளைக்கு தான் இதே மாதிரி எல்லாம் பேசிகிட்டு இருக்க போகிறோம்னு புரியல. ஒவ்வொரு நிகழ்வாக நடந்ததுக்கப்புறம் அதை பற்றி பேசுவோம். இப்போ ஐஐடிலேருந்து ரிட்டையர் ப்ரொஃபஸர்ஸ்லாம் வந்து பார்க்குறாங்க, செக் பண்ணுறாங்களா எப்படின்னா இது வந்து உகந்ததா, வீடெலாம் கட்டலாமா போகலாமா அப்படிங்கிற உகந்ததான்னு பார்க்குறாங்க. அவங்களும் செக் பண்ணிவிட்டு அவங்க தான் சொல்கிறாங்க, இந்த 45 டிகிரிஸ்லாம் கட்டியிருக்கிறாங்க, மண் வந்து மழை பெஞ்சு பெஞ்சு அரிப்பு எடுத்து அந்த லூஸ் ஆகி எல்லாமே வருது. ஸோ இங்கே இருக்கிறது சேஃப்டி கிடையாது. ஒன்று தடுப்பு சுவர் கட்டணும்னு சொல்கிறாங்க. அதாவது எப்படின்னா சில இடத்துல அப்போ வந்து நம்ம நம்ம இதுல எல்லாம் ஊட்டி, ஏற்காடு, கொடைக்கானல் இங்கெல்லாம் கூட நிலச்சரிவு இப்பெல்லாம் வருது. வரப்ப என்ன ஆகுதுன்னா நிலச்சரிவு வரனால அது வராமல் இருந்தாலும் வந்தாலும் வீடுங்களுக்கெல்லாம் ஆபத்து வரக்கூடாதுங்கிறனால உங்களுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா தடுப்பு சுவர் கட்டணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதை ஏற்பாடு பண்ணி நடந்துட்டு இருக்கு. அது மாதிரி தடுப்பு சுவர் கட்டிட்டுனா இது மாதிரி வந்து வந்தாலும் தடுப்பு சுவரில் தான் படும் ஒழிய வீடு பாதிக்காது. அப்படி பாதிச்சாலும் மக்களுக்கு வந்து ஒன்றும் ஆபத்து வராதுன்னு சொல்லி அது ஒரு இது பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இங்கேயும் வந்து அது மாதிரி வந்து தடுப்பு சுவர் கட்டினா அது மாதிரி பாதுகாப்பாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் தடுப்பு சுவர் கட்டி அது பெரிய ப்ராசஸ்ஸு, அதுக்கு வந்து இங்கே வீடு கட்டுறவங்களாம் காலி பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது எப்படி என்ன ஆக போதும் கவர்மெண்ட் தான் வந்து முடிவெடுத்து ஒரு கண்டிப்பாக நல்ல ஒரு முடிவு எடுத்து பண்ணணும். ஏன்னா இனிமேலும் ஒவ்வொரு தடவையும் திருப்பி திருப்பி புதுசு புதுசாக அது மாதிரி ஏதோ நடந்துகிட்டே இருக்குன்னா எதிர்பார்க்காம நடந்ததுன்னா அது வேறங்க. ஆனால் இது வந்து மலை அடிவாரத்துலேயே வீடு கட்டுறங்கிறத உங்களுக்கு வந்து எப்படி இது வந்து அது சேஃப்டின்னு இருக்கணும். ஏன்னா ஏற்கனவே நிறைய விஷயம் பார்த்துப்பேன். அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கணும். அட்லீஸ்ட் வந்து அவங்க அந்த வீட்டில் இல்லாமையாச்சும் முகாம் போட்டிருப்பாங்கல்ல, அங்கேயாச்சும் போய் வந்து இருந்திருந்தாலாச்சும் அட்லீஸ்ட் வந்து வீடு போனாலும் அவங்கயாச்சும் உயிரோடு இருப்பாங்க. அதுவும் இல்லாம போச்சு இப்ப. எல்லாரும் அவ்வளோ ஊரே கதறி அழுவுதுங்க. அதை பார்க்குறப்ப ரொம்ப ரொம்ப கொடூரமா இருக்குது. அதுவும் எல்லாரையும் எடுத்தப்ப போனப்பலாம் அப்படியே அடையாளமே தெரியலைங்களாம். முகம் செதஞ்சு போய் பாவம் எப்படி இது போஸெல்லாம் இப்படி உட்கார்ந்து இப்படி போச்சுன்னு அவங்க அம்மாவே சொல்றாங்க. எப்படின்னு கேட்குறாங்க. அவங்க சொல்றாங்க, இப்படி உட்கார்ந்து இருந்தது அதே பொசிஷன்ல இறந்து போச்சு. முகமே அடையாளம் தெரியாம அவங்க பாட்டி சொல்லி அனுப்புறாங்க, எப்படி அடையாளம் பார்க்கறதுக்கு நான் 2 சடை பின்னி விட்டேன், இந்த ட்ரெஸ்ஸு போட்டு விட்டேன், இதை வச்சு அடையாளம் கண்டுபிடி அப்படின்றாங்க. ஸோ அவங்க அடையாளம் வந்து ட்ரெஸ்ஸை வச்சு அதை வச்சு தான் கண்டுபிடிக்கிறாங்க. அதில் முகமே செதஞ்சு போய் ரொம்ப ரொம்ப இதெல்லாம் ரொம்ப பேசுறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. எவ்வளவுதான் இது மாதிரி நடக்க போகுது, எவ்வளவுதான் இது மாதிரி பேசுறது, நானும் எவ்வளவுதான் பேச போறேன்னு தெரியல. அவ்வளவு ரொம்ப பரிதாபமா இருக்குங்க. இனிமேலாச்சும் அதே மாதிரி தான் சொல்றாங்க. ரோடு கூட சொல்றாங்க நிறைய பேர். எப்படின்னா இன்னொன்னு, ரோடு கூட போடுறவங்களாம் என்ன பண்றாங்கன்னா, ரோடு போடுறாங்கன்னா ரோடை கூட கொத்திட்டு அந்த போடுறாங்கல்ல, அந்த கான்ட்ராக்டர்லாம் என்ன பண்றாங்க, ரோடெல்லாம் கொத்திட்டு அதை எடுத்துட்டு ஃப்ரெஷ்ஷாக போடணுமா? அது அப்படி கிடையாது. ரோடு இருக்குன்னு வச்சுங்களேன், அது மேலேயே மேலேயே தாறு கல்லெல்லாம் போட்டு போட்டப்ப ரோடோட உயரம் வந்து ஜாஸ்தியாயிட்டே வருது. ஜாஸ்தியாயிட்டே வரப்ப என்ன ஆகும், வீடுங்கள்லாம் இருக்குன்னா அந்த வீடுங்கள்லாம் கிட்டத்தட்ட அவங்களாம் சொல்றாங்க 60 வருஷம் 70 வருஷம், நிறைய இடத்துல சொல்றாங்க 60 வருஷம் 70 வருஷம் இங்கேயே தான் நாங்கள் இருந்துட்டு இருக்கோம், அப்போ இருந்ததை விட ரோடு ஹைட் ஆயிடுச்சுன்றாங்க. ஸோ அவங்க ஏதோ போடணும்னு சொல்லிட்டு அது இருக்கிற ரோடு மேலேயே கொத்தாம ஒன்றும் உடைக்காம அப்படியே போட்டு போட்டு ரோடு ஹைட் ஆயிடுது, வீடுங்க ஸோ கீழே போயிடுது. ஸோ மழை பெஞ்சா உங்களுக்கு எப்படி ஆட்டோமேட்டிக்காக தண்ணி வந்து ரோட்லேருந்து இப்படி வரதான் செய்யும். ஸோ அதுவும் மிஸ்டேக். ஸோ இது மாதிரி கவர்மெண்ட்டில் வந்து பொறுப்பில் இருக்கிறவங்கெல்லாம் பண்ணுற தவறுகள் ஒரு அலட்சியத்தினால தான் மக்கள் அவ்வளோ பாதிக்கப்படுறாங்க. இனிமேலாச்சும் வந்து அவங்க கொடுத்த அவங்களுடைய டிபார்ட்மெண்ட் என்ன, அவங்களுடைய கடமை என்ன, வேலை என்னன்னு சொல்லி அந்த டிபார்ட்மெண்ட் இருக்கிறவங்க அதை கரெக்டாக செஞ்சாலே போதுங்க, எல்லாமே நல்லாயிருக்கும். அவங்க சொல்லி அதுக்கப்புறம் கேட்காம மக்கள் பண்ணாங்கன்னா அது வேறு. ஆனால் இவங்க பண்ணுறதே வந்து சரியாக பண்ண ஒரு அலட்சியமாக பண்ணாங்கன்னா என்னன்னு சொல்கிறதும் புரியல. இதெல்லாம் வந்து எப்போ தீர்வு கிடைக்கும் என்னன்னு தெரியலைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி இந்த வீடியோ போட்டேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேங்க. Thank you.